வணக்கம். Thiruvembavai 12ம் பாசுரம். ஆர்த்த பிறவித்துயர் கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளைசிலம்ப வார்கலைகள் ஆர்ப்ப அரவம் செய்ய அணிகுழல்மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் எத்தி இளஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். தோழியே, இந்த ஜென்மத்தில் நாம் படும் துன்பங்கள் இனியும் தொடராமல் இருக்கவும் பிறவிப் பிணி அறுக்கவும் கங்கையை தலையில் சூடிய நாயகன் ஈசனை வணங்குவோம். ஆக்கல், காத்தல், அழித்தல் என்ற முத்தொழிலுக்கும் முதல்வன் எம்பெருமானே. அப்படிப்பட்ட இறைவன் தில்லையம்பலத்தில் நடனமாடிக்கொண்டிருக்கிறான். மார்கழி அதிகாலை துயிலெழுந்து நறுமண மலர்கள் பூத்திருக்கும் திருப்பொய்கை எனப்படும் புனித குளத்தில் நீராடி அவனை போற்றித் துதிப்போமாக என தோழியர்கள் பாடும் வகையில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. அதாவது ஆக்கல், காத்தல், அழித்தல் என்ற அனைத்திற்கும் காரணம் இறைவனே. அப்படி இருக்கையில் நாமே அனைத்திற்கும் காரணம் என சிலர் புலம்பிக் கொண்டும் மேலும் சிலரோ ஆணவத்துடனும் அலைகின்றனர். இந்த பிறவியில் படும் துன்பமே போதும், இனியும் அது தொடர வேண்டாம், மறுபிறப்பும் வேண்டாம் என கேட்டு இறைவனை தொழ வேண்டும் என்று Manikkavasagar எடுத்து எம்புகிறார். நாளை இன்னொரு பாசுரத்தில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் பாரத பயணத்தில். நன்றி, வணக்கம்.